Hello friends, welcome to my channel Priya's Life After fifty. I am Sri Priya Ganesh. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா Sunday vlog தான். நேத்திக்கு சண்டே வந்து E C R போகலான்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் பிளான் பண்ணோம். கொஞ்சம் Plants வாங்க வேண்டியிருந்தது. சரி, ரொம்ப நாள் ஆச்சு போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மார்னிங் வந்து கிளம்பிட்டோம். ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற பிளான் தான். ஸோ நான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோர் குழம்பு பருப்பூசிலி பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே ஊற வச்சாச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னாச்சு, கரண்ட்டு போயிடுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே கரண்ட்டு வரல. சரி, இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெத்த குழம்பு பண்ணலாம் அப்படின்ட்டு பூண்டு வெங்காயமும் போட்டு வெத்த குழம்பு, அப்புறம் மசியல் பண்ணலான்னு சொல்லிட்டு சாதமும் மசியலுக்கு பிடிக்கரணையும் வேக வச்சாச்சு, புளியும் ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஹஸ்பண்டு வெளியில் போயிட்டு வரும்போது சொன்னார், இப்போயே டைம் ஆகிடுது, லெவன் ஓ கிளாக் ஆச்சு, இனிமேல் பண்ணி எப்போ சாப்பிட்டு நம்ம எப்போ கிளம்புறது, அதனால் வெளியிலேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. ஸோ நான் வந்து ஒன்று நினைக்கிறோம், ஆனால் நடக்கிறது இன்னொன்றா இருக்குது. என்னென்னா நான் பருப்பூசிலையும் இதுவும் பண்ணலான்னு நினச்சேன், அது பண்ண முடியல. அதுக்கப்புறம் வெத்த குழம்பு பண்ணலான்னு நினச்சேன், அதுவும் பண்ண முடியல. கடைசியில் வெளியில் சாப்பிட்ற மாதிரி ஆச்சு. இது மெயினாக இதெல்லாமே நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன லெசன் தான். நான் வந்து அப்படி தான் எடுத்துப்பேன். ஸோ எது நடக்குமோ அது கட்டாயம் நடக்கும், எது நடக்கக்கூடாதோ அது கட்டாயம் நடக்காது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக, இது ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட சாப்பிட்றது கூட நம்ம வந்து டிசைட் பண்ண முடியாது, கடவுள் என்ன டிசைட் பண்ணுறானோ அதுதான். ஸோ லைஃப்லேயும் அப்படி தான், நம்ம ஒன்று நினச்சா கடவுள் வந்து இன்னொன்று நினைப்பார். ஸோ அவர் என்ன கொடுக்குறாரோ அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு போகிறது தான் நமக்கு வந்து லைஃபு. அதுக்கு வந்து நம்ம ஃபீல் பண்ணிவிட்டு ஐயோ நமக்கு இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா லைஃப்பை நம்ம வந்து லீட் பண்ண முடியாது. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதான். பட் நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணி அதனால தான் என் லைஃப் நான் வந்து ஹாப்பியாக லீட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து அவர் வந்தோடனே டீ குடிச்சிட்டு அப்படியே போகும்போது மனோஜ் பவனில் வந்து லைட்டாக சாப்பிட்டுட்டு டிஃபன், ஏன்னா மார்னிங்லேருந்து எதுவுமே சாப்பிடல, சரி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயிர் வடையும் தோசையும் சாப்பிட்டுட்டு E C R வந்து கிளம்பியாச்சு. ஸோ ஈசிஆருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு முன்னாடியே வந்து வைப்ஸில் வந்து எனக்கு கொஞ்சம் ஹேர் கட் பண்ண வேண்டி இருந்தது. வைப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சலூன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனி ஹேர் கட் வந்து டூ ஃபிஃப்டி தான். Any type of hair cut வந்து டூ ஃபிஃப்டி. உங்களுக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நான் அங்கே போயிட்டு, ஏன்னா ரொம்ப நாள் பெண்டிங், முடி ரொம்ப தின்னாக ஒரு மாதிரியாக இருந்தது, சரி ஹேர் கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஏதோ டீப் லேயர்னு சொல்லிட்டு பண்ணி விட்டாங்க. பட் ஆக்சுவலி எனக்கு அது பிடிச்சிருந்தது, ஏன்னா கம்ஃபர்டபுளாகவும் இருந்தது எனக்கு. ஸோ அதை பண்ணிவிட்டு ஈசிஆருக்கு வந்து நர்சரி வந்து சுற்றி பார்க்க போயாச்சு. பட் வெயிலுங்கிறது நல்ல வெயில், பட் வெயிலுங்கிறதுனால ஒன்றும் அந்தளவுக்கு பிளான்ட்ஸ்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ்லாம் நிறையா வாங்கணுன்னு தான் பிளான் பண்ணி போனேன். பட் அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ ஜஸ்ட்டு வந்து பிளான்ட்ஸ்லாம் வந்து கார்டன் அங்கே எல்லாம் சுற்றி பார்த்து நர்சரியை சுற்றி பார்த்துட்டு ஜஸ்ட்டு செம்பருத்தி மட்டும் நாலு வேண்டி இருந்தது, அதை மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி மற்ற நர்சரிஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ எங்கேயுமே கிட்டத்தட்ட அங்கே ஸ்ட்ரீட் அந்த இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு E C R ஃபுல்லாகவே நர்சரிஸ் தான் இருக்கும் இல்லையா. ஒவ்வொன்றா இறங்கி இறங்கி பார்த்தோம். எதுலேயுமே வந்து அந்தளவுக்கு வந்து ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ்லாம் எதுவுமே இல்லை. அது இல்லாமல் மா நார்மலாக எல்லா பிளான்ட்ஸுமே என்கிட்டயுமே ஆல்மோஸ்ட் எல்லாமே இருக்குது. ஸோ திருப்பி திருப்பி வாங்கி சேர்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் எதுவுமே வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் லன்ச் டைம் வந்தாச்சு. ஸோ லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா E C R வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டு லக்ஷயம் சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு, செம்ம டேஸ்ட்டுங்க. ஆம்பியன்ஸ் வந்து செம்ம சூப்பராக இருந்தது. கார் பார்க்கிங் வந்து வேலட் கார் பார்க்கிங் இருக்குது. ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. கிட்ஸுக்கு வந்து ப்ளே ஏரியாவும் அங்கேயே இருக்குது. ஸோ கிட்ஸ் கூட்டிகிட்டு போனால் அங்கேயுமே வந்து அவங்கள நம்ம ப்ளே ஏரியாவில் விட்டுட்டு நம்ம நிம்மதியாக சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வந்து ஒரு மினி மீல்ஸு, அப்புறம் வந்து ஒரு நார்மலாக மீல்ஸு, சவுத் இண்டியன் மீல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணினோம். ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாமினலாக தான் இருந்தது. ஒன் டூ ஹண்ட்ரடு வந்து மீல்ஸு அன்லிமிட்டெடு இருந்தது. அப்புறம் வந்து மினி மீலில் வந்து வெரைட்டி ரைஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து டேஸ்ட்டு எல்லாமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. எஸ்பெஷலி பாயசம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதில் வந்து இதெல்லாம் போட்டு கசகசாலாம் அரைச்சி விட்டு அதுக்கப்புறம் நல்லா பாதாம்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட்டு வீட்டில் நம்ம எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி தான், ஒரு வடை பாயசத்தோடு இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வரப்பையும் கொஞ்சம் நர்சரிலாம் இருந்தது. ஸோ அதெல்லாமும் பார்த்துட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ சண்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து ஒரு ஈஸியாக ரைடு போன மாதிரியும் இருந்தது. ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நமக்கு வந்து எப்போ டைம் கிடைக்கிறதோ அந்த ஏன்னா எல்லாமே ஃபுல் மா வாரத்தில் ஆறு நாள் நம்ம வந்து பிஸியாக இருக்கோம். ஸோ ஒரு நாள் கிடைக்கிற டைமில் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்புறம் எனக்கு கார்டனுக்கு புத்தா வாங்க வேண்டியிருந்தது. என்கிட்ட இருந்த புத்தா உடஞ்சி போச்சு. அப்புறம் அந்த டெரக்கோட்டா புத்தா தான் ட்ரை பண்ணினோம். பட் எதுவுமே ஃபேஸ் வந்து அந்தளவுக்கு அப்பீலிங்காக இல்லை. அப்புறம் வந்து இதுலேயும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம் வள்ளுவர் கோட்டத்தில், அங்கேயுமே எதுவுமே இல்லை. சரி ஓகே அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி எங்களுக்கு சண்டே வந்து இந்த மாதிரி தான் போச்சு. Bye bye.